ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரண்டையை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பிரண்டையில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது, அந்த பிரண்டையை வச்சு நம்ம எப்படி சட்னி செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாங்க போயிட்டு மலை அடிவாரத்தில் பிரண்டை இருக்குது, நம்ம போய் மலையில் போயிட்டு பிரண்டை பறிச்சுட்டு வரலாம். இப்போ நம்ம பிரண்டை இருக்கிற இடத்துல நம்ம நிற்கிறோம். பாருங்கள், இந்தா இருக்குது பாருங்கள் பிரண்டை. இந்த பிரண்டையோட இலை இதுதான் பாருங்கள். சூப்பரான பிரண்டை, அழகாக இருக்குது பாருங்கள். மழை பேஞ்சிருந்ததுனால நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது இந்த பிரண்டை. இங்கே பாருங்கள், நிறைய பிரண்டை இருக்குது. நம்ம தேவையான அளவு மட்டும் பறிச்சுக்கலாம். இந்த பிரண்டையில் நிறைய மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவு பிரண்டை பறிச்சிட்டோம். நம்ம இப்போ போகலாம், போயிட்டு சட்னி வைக்கலாம். இப்போ நம்ம பிரண்டையெல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், பிரண்டை எப்படி இருக்குதுங்களா? இந்த பிரண்டையில் இருக்கிற இந்த இலையெல்லாம் நம்ம எடுத்து இதையுமே நம்ம சட்னிக்கு துவையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலையெல்லாம் நம்ம வச்சுக்கலாம் தனியாக. இப்போ பாருங்கள், பிரண்டையை எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணலான்னு பார்ப்போம். இப்படி இருக்கிற அந்த பிரண்டையை கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த நாலு சைடு இருக்கிற இந்த நரம்புகள்லாம் அப்படியே எடுத்துக்கலாம். நாலு சைடுமே வந்து இந்த மாதிரி இருக்கிற இது லேசான பிரண்டை, அதனால் நார் இல்லை. நம்ம நார் இருக்கிற மாதிரி அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி பிரண்டை எடுத்துக்குவோம். இது பாருங்கள், இந்த ஜாயின்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பிரண்டையோட ஜாயிண்ட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம எலும்புகளோட ஜாயிண்ட் மாதிரியே இருக்குதுங்களா? அதனால தான் இந்த ஜாயிண்ட் வந்து இப்படி இருக்கிற அந்த பிரண்டையோட ஜாயிண்டும் நம்மளோட எலும்புகளோட ஜாயிண்டும் ஒரே மாதிரி இருக்கிறனால எலும்புகளுக்கு இது வந்து அதிகமாக நல்ல ஒரு பலன் ஆரோக்கியத்தை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த நாரெல்லாம் இப்படி எடுத்துக்கணும். இந்த நாலு சைடு இருக்கிற இதை ஃபுல்லாக இப்படி எடுத்துட்டு இப்படி கட் பண்ணிக்கலாம். இதை நாலாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுக்குவோம். இந்த மாதிரி போட்டுக்குவோம். இப்போ நம்ம எல்லா பிரண்டையுமே இதே மாதிரி நாலு சைடும் அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம காய் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இந்த தட்டில் அள்ளி வச்சுக்கலாம். அள்ளி வச்சுட்டு நம்மளுக்கு குழம்புக்கு அந்த பிரண்டையோட சட்னிக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்ச பிரண்டை, இஞ்சி ஒரு பெரிய சைஸ் இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சில்லு, 100 கிராம் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 5-6 பல் பூண்டு, வெள்ளை பூண்டை வந்து நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 7 வத்தல், குழம்பு கடலப்பருப்பு 3 ஸ்பூன், 3 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி, அப்புறம் உளுந்து வந்து ஒரு 3 ஸ்பூன் உளுந்து. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். இப்போ கடாய் சூடு ஏறிச்சு. நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பிரண்டை சட்னிக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். இப்போ வத்தல் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ அதெல்லாம் வதங்கிடுச்சு இந்த பொருள்கள்லாம். நம்ம இந்த டைப்பில் தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக நம்ம புளி போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அந்த தேங்காய் சில்லையும் போட்டு வதக்கிக்குவோம்.
இப்போ வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த பிரண்டையோட இலையை சேர்த்துக்கலாம். இலை, அப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் வதக்கின எல்லா பொருட்களையும் மாற்றி எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி இந்த பிரண்டையை வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த பிரண்டையை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். பிரண்டை வந்து ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் அந்த பிரண்டை வந்து செய்யணும். சட்னியோ துவையலோ செய்யும்போது வேறு எண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது. பிரண்டை இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ எடுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு உரலில் போட்டு ஆட்டிக்கலாம். பிரண்டை வந்து இந்த அளவுக்கு வதங்கிட்டா போதும். நம்ம இப்போ உரலில் போட்டு எல்லாத்தையும் ஆட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த பொருட்கள்லாம் உரலில் போட்டு ஆட்டிக்குவோம். இந்த பிரண்டை சட்னி வந்து நம்ம சாப்பிடும்போது எலும்பு முறிவையும் எலும்பு தேய்மானம், அப்புறம் எலும்புகளில் மூட்டில் இருக்கிற வலி எல்லாத்தையுமே சரி செய்யுதுங்க. எலும்பு சம்மந்தப்பட்ட சத்துக்கள் வந்து இந்த பிரண்டையில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து எலும்புகளுக்கு ஒரு நிவாரணியாக இருக்குது இந்த பிரண்டை சட்னி. இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, அதிலிருந்து சரியாகவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த பிரண்டை சட்னியோட பசு நெய்யை கலந்து நம்ம காலை மாலை 2 வேளை வந்து ஒரு வாரம் சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா அந்த செரிமான பிரச்சனையும் சரியாயிரும். அப்புறம் மூல நோய் இருக்கிறவங்க எந்த வகையான மூல நோயாக இருந்தாலும் இந்த பிரண்டை சட்னியை சாப்பிடும்போது அந்த மூல நோயுமே நல்லா முற்றிலுமாக சரியாகக்கூடிய ஒரு மருத்துவ குணம் இந்த பிரண்டையில் இருக்குதுங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு மூலிமா கெட்ட கொழுப்புகள்லாம் நம்ம உடம்புல ரத்தத்தில் போய் தங்கி நம்ம இதயத்தில் மாரடைப்பு உண்டாகிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது இந்த பிரண்டை சட்னியை சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையும் வராது. அப்போ மூச்சு திணறல் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பிரண்டையோட சுக்கு, மிளகு இதெல்லாம் சேர்த்து அவங்க 2 வேளையும் சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த மூச்சு விடுற பிரச்சனை இல்லாமல் நல்லா நார்மலாக மூச்சு விடுறதுக்கு நல்லா இதயம் வந்து நல்லா செயல்படுங்க.
நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி மூலிகை பொருட்களையே சாப்பிட்டு வந்ததுனால தான் 100 வருஷம் அவங்கெல்லாம் பற்கள் விழுகாமல் முடியெல்லாம் நரைக்காமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்போடு அவங்க வாழ்ந்தாங்க. அதே மாதிரி இவ்வளோ நன்மைகள் இருக்கிற அந்த மூலிகையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். இப்போ நம்ம ஆட்டி முடிச்சிட்டோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தாங்க ஆட்டினேன். நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. நான் இங்கே தோட்டத்தில் இருக்கிறதுனால உரலில் போட்டு ஆட்டியிருக்கேன். இப்போ தோண்டிக்கலாம். இப்போ நம்ம தோண்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தாளி போட்டுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெயை. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ வத்தல் போட்டுக்கலாம். இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஆரோக்கியமான ஒரு பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம இந்த பிரண்டை சட்னியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டு. அந்த புளிப்பு, உரப்பு, அந்த இஞ்சியோட டேஸ்ட்டு, புதினா, மல்லி, அந்த கருவேப்பிலை, அப்புறம் அந்த பிரண்டையோட இலை எல்லாமே கலந்து உளுந்து, அந்த கடலப்பருப்பு, இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த சட்னி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய இந்த மூலிகை பற்றின சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். தேங்க்யூங்க.